ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 16.02.2024 வெள்ளிக்கிழமை அன்று மதியம் 12:30 மணியளவில் கள்ளிக்குளம் நம்மாழ்வார் உயர்நிலைப் பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாம்பார் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், ஊறுகாய், மேரிகோல்டு பிஸ்கட் ஆகியவை சுமார் 80 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த annadhanam த்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் மிஸ்டர் ஈஸ்வரமூர்த்தி மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், திருவள்ளுவர் நகர், திருநெல்வேலி. இன்றைய annadhanam த்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.